பஞ்சாமிர்தம், காவடி பிரார்த்தனை, தைப்பூசம், பங்குனி தேரோட்டம் இவை பழனி முருகன் கோயிலின் சிறப்பம்சங்கள். மலைக்கோயில் கருவறையில் தண்டாயுதபாணியாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார் முருகன். இது போகர் எனும் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. நவபாஷாண கலவையை கல்லாக்குவது சித்து வேலை. இதை அறிந்தவர் அகத்தியர். அவரிடமிருந்து கற்றவர் போகர். பழனி மலையில் தவம் இருந்தார். அவரது தவத்துக்கு இறங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யும் முறை மற்றும் வழிபாடுகள் குறித்து சொல்லி மறைந்தார். அதன்படி தண்டபாணி வடிவை உருவாக்கி ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்துக்குள் பிரதிஷ்டை செய்தார் போகர். ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் போகரது சமாதி உள்ளது. இங்கு தினசரி வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பழனி தண்டாயுதபாணி மூலவர் விக்கிரகம் காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றால் கரையாது, நெருப்பால் பாதிப்படையாது. நவபாஷாணத்துக்கு உண்டு என்பர். தினமும் இரவில் முருகப்பெருமான் மேனி முழுவதும் சந்தனம் பூசுவர். மறுநாள் காலையில் இது பிரசாதமாக வழங்கப்படும் வழக்கம் உண்டு. இந்த பிரசாதம் பிணி தீர்க்கும் அருமருந்து. இரவில் சந்தன காப்பிட்ட பின் மறுநாள் காலையில் பார்க்கும்போது இறைவனின் மேனி வியர்த்திருக்கும். அதை துணியால் ஒற்றி எடுத்து தீர்த்தமாக வழங்குகின்றனர். ராமாயணத்தை எழுதி முடித்த வால்மீகி முனிவர் ஒவ்வொரு காண்டத்திற்கும் ஒவ்வொரு பெயர் சூட்டினார். அப்பொழுது சுந்தர காண்டத்திற்கு அனுமன் என்ற பெயரை சூட்டினார். அதற்கு அனுமன் தன் பெயரை சூட்ட வேண்டாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். வால்மீகி முனிவர் தனது சமயோசிதத்தால் சுந்தர காண்டம் என்று பெயர் சூட்டினார். அனுமன் அருமை என்று பாராட்டி, இது நம் பெயர் இல்லையே என்று அங்கிருந்து கிளம்பி தன் அன்னை அஞ்சனா தேவியை பார்க்க சென்றார். தன் மகன் அனுமனின் வரவால் மகிழ்ச்சி அடைந்த அஞ்சனை, வா சுந்தரா வா என்று அழைத்தாள். அனுமானுக்கு தூக்கி வாரி போட்டது. தாயே, தாங்கள் என்னை என்ன பெயர் சொல்லி அழைத்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அஞ்சனா தேவி, உனது பால்ய பருவத்து பெயர் சுந்தரந்தானை மறந்து விட்டாயா என்று சொல்லி பலகாரம் செய்ய செல்கிறேன் என்று உள்ளே சென்று விட்டார். தன் பெயரை வால்மீகி எனக்கே தெரியாமல் வைத்து விட்டாரே என்று அப்பொழுதுதான் அனுமானுக்கு புரிந்தது. சுந்தரகாண்டம் படிப்பவர்கள் எண்ணற்ற பலன்களை அடைவார்கள் என்று பல மகான்கள் அருளியுள்ளார்கள்.